Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தாய்ப்பால் சரியாக சுரக்கவில்லையா, இதை செய்யுங்க. வாங்க இன்னைக்கு அது என்னென்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிறைவாக கிடைக்கும் உணவு தாய்ப்பால் மட்டுமே. குழந்தைகளுக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு தாய்ப்பால் தான். மற்ற உணவுகளை உண்ணும் திறன் பெறும் வரை தாயின் பாலே முதன்மையான உணவாகும். குறிப்பிட்ட காலம் வரை குழந்தைக்கு தாய்ப்பாலை ஊட்டுவது குழந்தையின் வளர்ச்சிக்கு அவசியமானது. தாயிடமிருந்து கிடைக்கும் இந்த இயற்கையான உணவு ஆரோக்கியம் குழந்தைகளுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஒரு சிலருக்கு தாய்ப்பால் சுரப்பதில் நிறைய பிரச்சனைகள் உள்ளது. எளிதில் சுரப்பை அதிகரிக்க சில உணவு முறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பால் அதிகமாக சுரக்க கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பட்டாணி மற்றும் பச்சை பயிறு, தட்டை பயிறு இது போன்ற உணவுகளை ஊற வைத்து தாளித்து இதை சாப்பிட்டு வரலாம். இதில் புரோட்டீன் சத்து அதிகமாக உள்ளதால் பால் சுரப்பு அதிகமாக ஆகும். அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கதிரு, வேக வைத்த வேர்க்கடலை இதெல்லாம் மாலை நேரத்தில் பால் கொடுக்கும் தாய்மார்கள் சாப்பிட்டால் புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைக்கும். கீரையை சுத்தம் செய்து கைப்பிடி அளவு பாசி பருப்பை அதனுடன் வேக வைத்து கூட்டாக சாப்பிட்டு வந்தாலும் தாய்ப்பால் சுரக்கும். தாய்ப்பால் அதிகமாக சுரக்க தாய்மார்கள் அனைவரும் மட்டன், சிக்கன், கருவாடு, மீன் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். தாய்ப்பால் கொடுக்கும் அனைவருமே முட்டை, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு முக்கியமாக சாப்பிட வேண்டும். காய்கறிகள் சாப்பிடுவதை விட இறைச்சி வகைகளில் அதிகமாக பால் சுரக்கும் தன்மை இருக்கிறது. அதோடு சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தாலுமே பால் சுரக்கும் தன்மை இருக்காது. பகலிலுமே கண்டிப்பாக தூங்க வேண்டும். வெள்ளை பூண்டை நல்லெண்ணெயில் வதக்கி கருப்பட்டியுடன் கலந்து சாப்பிட கொடுத்தால் தாய்ப்பால் அதிகம் சுரக்கும். மேலும் பசும்பாலில் பூண்டு சேர்த்து அரைத்து காய்ச்சி குடித்தால் பால் அதிகம் சுரக்கும். இது உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றவும் உதவுகிறது. விட்டமின்கள், தாது பொருட்கள் அதிகமாக உள்ள கேரட், பீட்ரூட், கோஸ், பச்சை காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் முதலியவற்றை தினமும் உணவுடன் ஒருவேளை சேர்த்து கொள்வது நல்லது. முருங்கைக்கீரையை கூட்டாகவோ பொரியலாகவோ சூப்பாகவோ ஏதேனும் ஒரு வகையில் சமைத்து சாப்பிடலாம். இதை சரியான முறையில் சமைக்காவிட்டால் வயிற்று பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. பால் சுறா எனும் கருவாடு அல்லது மீன் மிகச்சிறந்த உணவு. தாய்ப்பால் கொடுப்பவர்கள் சமைத்தவுடனே சாப்பிட வேண்டும். பதப்படுத்தி வைத்து சாப்பிடுவதை தவிர்த்தல் நல்லது. பால் சுரக்க என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று யோசிக்கும் தாய்மார்கள் தினமும் உணவில் 500 மில்லி பாலினை கண்டிப்பாக சேர்த்து கொள்ளுங்கள். இதனால் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கலாம். கருப்பட்டியில் உள்ள இரும்புச்சத்து தாய்ப்பாலை சுரக்க செய்வதுடன் இவற்றின் சத்து தாய்ப்பால் வழியாக குழந்தைகளுக்குமே போய் சேர்கிறது. எனவே பாலூட்டும் தாய்மார்கள் உணவில் அதிகளவு கருப்பட்டியை சேர்த்து கொள்ளுங்கள். கிழங்கு வகைகள் நல்லதுதான் என்றாலும் குறைவாக சாப்பிடவும். அதிகமாக சாப்பிட்டால் குழந்தைகளுக்கு மந்தம் வரும். தாய்ப்பால் உற்பத்தி குறைவிற்கு கால்சியம் குறைபாடும் ஒரு காரணம். இந்த சத்தில் குறைபாடு இருந்தால் தாய்ப்பாலை வறட்சி அடைய செய்துவிடும். மன அழுத்தம் வந்தாலுமே ஹார்மோன்களில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு இறுதியில் தாய்ப்பால் உற்பத்தியில் பாதிப்பை ஏற்படுத்தும். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் மனதை ரிலாக்ஸாக மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது அவசியம். அதிக காரம், மசாலா சேர்த்த உணவுகள், எண்ணெயில் பொரித்தது, செயற்கை நிறங்கள் மற்றும் ரசாயன கலவை சேர்த்த உணவுகளை தவிருங்கள். குறிப்பாக குளிர்பானங்களை தவிருங்கள். சீத்தாப்பழத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குழந்தையின் ஆரோக்கியமான வாழ்விற்கு நாம் போடும் முதல் அடித்தளம் இந்த தாய்ப்பாலில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதனால் வீட்டில் உள்ள நம்முடைய ஆரோக்கியமான சமையல் மூலமாகவே தாய்ப்பாலை அதிகரிக்க செய்யலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.